அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய சமூகத்தில் எல்லார் வீட்லேயும் சொல்கிறத விட சில வீடுகளில் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறந்தால் ஆணா பெண்ணா என்ற கேள்வி எழுகின்றது. ஆணென்றால் ஆஹா எவ்வளவு சந்தோஷம், பெண் என்றால் பெண் தானா என்று சலிப்போடு கேட்கின்றனர். ஏன் இந்த வேறுபாடு? விளைநிலம் இல்லாமல் தானியம் ஏது? பெண்மை இல்லாமல் தாய்மை ஏது? பெண்களின் பெயரிட்டு தானே யமுனை, கங்கை, சரஸ்வதி என்று நதிகளை கூட கூப்பிடுகின்றோம். பெண்கள் இன்று சாதிக்காத துறையே இல்லை, சாதிக்காத சாதனையே இல்லை என்னும் நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆசிரியராக, மருத்துவராக, விஞ்ஞானியாக, விமான ஓட்டியாக, நீதிபதியாக, முதலமைச்சராக கூட பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்ததே. எனக்கும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. 10 மாத பெண் குழந்தை. அதுவே எங்களுக்கு பத்தரமாத்தத்து தங்கம். பெண் சிசு கொலை என்பது மடமை, அதை மாற்றிட பாடுபடுதல் நம் கடமை. அந்த காலத்துல கள்ளிப்பால் ஊற்றி கொன்னாங்க சில பாட்டிகள். இப்போ வந்து கள்ளிப்பால் ஊற்றி கொல்றதுக்கு, கள்ளிப்பால் ஊற்றி பெண் சிசு கொலை பண்றதுக்கு பாட்டிகளே இல்லை. ஏன்னா அப்ப பிறந்த எல்லா பெண் குழந்தைகளையும் தானே நம்ம கொன்னுட்டோம். கள்ளிப்பால் ஊத்துறதை மாற்றணும். 2 நாட்களுக்கு முன்பு நான் கேட்ட செய்தி கேட்டு இடிந்து போனேன். மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்ததனால் அந்த குழந்தையை கொன்ற தந்தை என்ற செய்தி கேட்டு இடிந்து போனேன். பெண் குழந்தைகள் வந்து கடைசி காலத்தில் நம்ம பார்த்துக்கிறதுக்கு கடவுள் அனுப்பி வைத்த வரம். அதனால் வீட்டில் இருப்பவர்களும் அக்கம் பக்கத்தினரும் பெண் குழந்தைகள் பிறந்தால் பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களை மூணாவதும் பொம்பளை பிள்ளையா, நாலாவதும் பொம்பளை பிள்ளையா என்று வஞ்சிக்க வேண்டாம். நாமும் பெண் குழந்தையாக இருந்தவர்களே, இன்று பெண்களாக இருப்பவர்களே. பெண் குழந்தைகளை போற்றுவோம். பெண் குழந்தைகளின் பிறப்பை மகிழ்ச்சியாக வரவேற்போம். நன்றி, வணக்கம்.